ஒரு பவுண்ட் திக்னஸ்லேருந்து இருபது சவரன் திக்னஸ் வரைக்குமே முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எட்டு படி ஆகட்டும் பத்து படி ஆகட்டும், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சும் அவைலபிள் இருக்குது, தேர்ட்டி இன்ச்சும் அவைலபிள் இருக்குங்க. யாருக்கு என்ன மாதிரியான இன்ச்சில் தேவைப்படுது, எவ்வளோ திக்னஸில் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். சரடு செயின் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். உருக்கல் சரடு செயின் எல்லாமே சேர்த்து எனக்கு கோர்த்து கொடுங்கப்பா அப்படின்னு சொன்னாலும் கோர்த்து கொடுப்போங்க. இல்லை உருக்கல் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
தாலி
கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஆ முதல் அக்கு வரை எல்லாரோட மாங்கல்ய கலெக்ஷன்ஸும் நம்ம கடையில் அவைலபிள் இருக்கிறதுனால ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலிமா கூட நீங்கள் எளிமையான முறையில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எங்கேயுமே கிடைக்காத நகைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நாங்கள் டெய்லியுமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மோதிரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்னடா இது கருப்பு கருப்பாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே பஞ்சலோக மோதிரங்கள். அதாவது நீங்கள் உங்கள் கையில் இதை அணியும் போது பார்த்தீங்கன்னா இதோட தன்மையாகப்பட்டது. இப்போ நம்ம ஒரு கவரிங் நகை வாங்கி போடுறோம் அப்படின்னா என்ன ஆகும், கொஞ்ச நாள் கழித்து அது லைஃப் போயிடும் இல்லையா? பட் ஐம்பொன் நகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப்ன்றது அது அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி. ஸோ இதுக்கு மேலே தான் அது க்ளோ ஆகுமே. நீங்கள் எப்போ வந்து அதை அணியிறீங்களோ அதுலேருந்து உங்களோட பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அதோட அந்த என்ன சொல்கிறது அந்த தன்மையாகப்பட்டது ரொம்பவே பிரகாசமாக ஆகிடும். ஸோ அதுதான் வந்து ஐம்பொன் நகை. நிறைய பேர் விரும்பி விரும்பி தேடி தேடி வாங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதாங்க. இதுக்கு வந்து அழிவே கிடையாது. இதுவாக உடஞ்சி போகிற வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பஞ்சலோக வளையல், மோதிரம், மெட்டின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணால் கூட அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு சொல்லிட்டு ஏன் நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து வெளியில் ஃபங்க்ஷன் போகிறப்பா, நான் வேறு வளையல் போடுறேன், இது ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து எனக்கு இந்த வளையலுக்கு வேலை இல்லை, இந்த மோதிரத்துக்கு வேலை இல்லைன்னா நீங்கள் அவுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து பார்க்கும்போது லைட்டாக கருப்படிஞ்ச மாதிரி இருக்கும். பட் அதை திருப்பவும் வந்து நம்ம பழைய நிலம், அதாவது பழைய கலருக்கு கொண்டு வந்துடலாம். எப்படி கோல்டு வந்து பல பலன் மின்னுதோ அதே மாதிரி திரும்பவும் கொண்டு வந்துடலாங்க. சிம்பிள் தான். ஸோ ஏற்கனவே நீங்கள் பஞ்சலோக நகைகள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம க சால்ட் உப்பு இருக்கு இல்லையா, சால்ட்டு உப்பும் அதே மாதிரி எலுமிச்சை பழத்தையும் லைட்டாக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சால்ட் உப்பில் அதை டிப் பண்ணி அழகாக தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த பஞ்சலோக நகைகள் எதுவாக இருந்தாலுமே ரியலாக நீங்கள் பஞ்சலோகத்தில் தான் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட்ஸு திரும்பவும் ரீக்ளோ ஆகிடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி கோல்டு மாதிரி இருக்கோ அதே கலருக்கு திருப்பி வந்துடும். எவ்வளோ வந்து கருப்பாக இருந்தாலுமே நீங்கள் உப்பும் எலுமிச்சை பழத்தையும் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு கலர் கொண்டு வந்துருங்க. அதே கலருக்கு திருப்பி வந்துடும். எவ்வளோ வந்து கருப்பாக இருந்தாலுமே நீங்கள் உப்பும் எலுமிச்சை பழத்தையும் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு கலர் கொண்டு வந்துருங்க. தாலி செட்டு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உருக்கள் மட்டும் தனித்தனியாக வேணும், எனக்கு சரடு செயின் தனித்தனியாக வேணும்ப்பா, நான் மஞ்சள் கயிறில் கோத்துக்கிறேன், நானே ஒரு நல்ல நாள் பார்த்து கோத்துக்கிறேன் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் வந்து விக்கிரகம் வச்சுருக்கோங்க, வீட்டில் அம்பாளுக்கு வந்து சாத்தணும், இல்லை எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்து ஊர் கோயிலுக்கு கொடுக்கணும்ப்பா நான், அது ரொம்ப அழகாக இருக்கும் அம்பாளுக்கு போட்டா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரியான பர்பஸ்க்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே மாங்கல்ய கலெக்ஷன்ஸ் எல்லாரோட வெரைட்டியும் இருக்கிறதுனால அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாம் ரியல் கோல்டு நகை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம வெப்சைட்டில் போய் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆ முதல் அக்கு வரை எல்லா கலெக்ஷன்ஸுமே பெண்களுக்கு என்ன மாதிரியான நகைகள்லாம் தேவைப்படும் எல்லா நகையுமே ஒரே இடத்துல வாங்கிக்கலாங்க. ஷிப்பிங் அமௌண்ட்டும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்குறதுனால நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வேணாலும் அதே ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது ரூபா நீங்கள் ஷிப்பிங்க்கு பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரெண்டு கிலோ கூட நகை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெண்டு மூணு கிலோ எடுத்தீங்கன்னா கூட ஒரே ஷிப்பிங் அமௌண்ட் போட்டு வாங்கிப்பாங்க. டாலர் செயின் கலெக்ஷன்ஸ், அதே மாதிரி short chain variety, earring collections, என்ன நகைகள் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம் ஒரே இடத்துல. டேரெக்டாக நீங்கள் ஃபோன் கால் மூலிமா கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நைட்டு பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கெலாம் ஆஃபீஸ் வந்து விட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலுமே சேம் டே டிஸ்பேச் பண்ணிடுவோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே ரெண்டுலேருந்து நாலு நாளில் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் கையில் கிடச்சிரும். இதே அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னா ரெண்டுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் ஆகுங்க. நார்த்து சைடுக்கு மட்டும் ஒன் வீக் மினிமம் வந்து மேக்ஸிமம் ஒன் வீக் ஆகும். சரிங்களா? அது டிடிடிசி கொரியரில் அனுப்பிச்சிருவோம். இன்கேஸ் உங்களுக்கு டிடிடிசி கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்க அப்படின்னா அடுத்த கொரியர் சர்வீஸில் கூட நாங்கள் போட்டுருவோம். நீங்கள் என்ன கொரியர் சர்வீஸ் வேணும் அப்படின்னாலுமே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த நகைகள் எல்லாமே ரெகுலர் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இந்த வளையல் பாருங்கள், உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் கோல்டு புதுசாக ஒரு வளையல் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஃபைன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க. ரேட்டும் கம்மியாக இருக்கும், அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரியல் கோல்டு நகை எப்படி இருக்குமோ அதே பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும், ஜாயின் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை டெய்லியுமே வந்து ப்ராடக்ட்ஸோட அப்டேட் எனக்கு வேணும்ப்பா, நான் வந்து ஹோல்சேலாக வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதே லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹோல்சேலர் அப்புறம் ரீசெலருக்கு அவைலபிள் இருக்குது. சரிங்களா? இதே வந்து நான் ஸ்டாக்கிஸ்ட்டுப்பா கொஞ்சமாக ப்ராடக்ட்ஸ் வாங்கி வச்சு நான் சேல் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இல்லை ஆன்லைன்லேயே வந்து நான் நிறைய வெப்சைட்லாம் வச்சுருக்கேன் அதில் சேல் பண்ணலாம்னு நினைக்கிறேன், எது மூலயமா நீங்கள் வந்து ரீசேலிங் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அழகாக வாங்கிக்கலாம். கடைக்கு டைரெக்டாக வந்து கூட இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கடையை விசிட் பண்ணி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.